பெரிய அண்ணா என்றே நாம் அழைப்போம். நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பெரிய அண்ணன் பெரிய அண்ணா. அந்த பெரிய அண்ணாவுடைய உருவத்தை நான் பார்க்கின்ற போது ஒரு நாள் என்னிடம் தொலைபேசியிலே நான் அவரிடத்திலே பேசிக் கொண்டிருந்த போது, ஐயா நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன். நான் காட்டிலே இருக்கிறேன் என்று சொன்னார். நான் எந்த காடு என்று கேட்டேன். வயல்காடு என்று சொன்னார். உடனே நீங்க நிஜமா தான் சொல்றீங்களா, சென்னையிலிருந்து நீ எங்கேயா வயல்காடு இருக்குது அப்படின்னு. உடனே வாட்ஸ்அப்ல வந்தாரு, போட்டு காமிச்சாரு அவர் நிலத்துல. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மம்முட்டி எடுத்து அதை வெட்டார். ஐயா ஞாபகம் இருக்கா? அதை பார்த்தவுடன் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஐயா நான் சென்னையில இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது. உடனே பறந்து என்னிடம் வா, வருவது மட்டுமல்ல என் பக்கத்திலே ஒரு இடம் இருக்குது, அதையும் உனக்கு வாங்கி தரேன், நீயும் விவசாயத்தை செய் என்று சொன்ன காரணத்தினாலே நான் அவருடைய உருவத்தை நம்மாழ்வாராக பார்க்கின்றேன். மண்ணை காத்த மண்ணுக்காக விவசாயியாக பழனி ஐயா என்று சொல்வதை விட பெரிய அண்ணன், பெரிய அண்ணா அவருடைய உருவத்தை நான் விவசாயிகளுடைய நம்மாழ்வாராக நான் பார்க்கின்றேன். அடுத்தபடியாக என்னுடைய கோட்டையிலே இருக்கின்ற என் இடத்துல மூலக்கடையில ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் எனக்கு தெரியல. வாட்ஸ்அப்ல பார்த்தா ஸ்கூல் ஓப்பனிங்கு, உடனே ஒரு புக்கு பேனா நம்மளுடைய மாவட்ட தலைவர் மிக சிறப்பாக இன்றைக்கு குறிப்பிட்டார்கள். நோட்டு பேனா பென்சில் தான் கொடுத்துருக்குது, அது அங்கதான் நினைக்கிறேன். அங்க வந்து கொடுத்துருக்கிறார். எனக்கு விரைவேற்பு உடனடியாக அவர்கிட்ட போன்ல நான் பேசுறேன், ஐயா நாங்க செய்யாத செயலாம் நீங்க செய்றீங்களே. அப்பொழுதுதான் நான் பார்க்கிறேன், கல்விக்கு கண் திறந்த காமராஜரை நான் பார்க்கின்றேன். அடுத்த முகமாக நம்மாழ்வாராக பெருந்தலைவர் காமராஜராக நான் அவரை காணுகின்றேன். அது மட்டுமல்ல, அவருடைய ஈகை குணம், எல்லோருக்கும் கொடுக்கின்ற குணம், அவருடைய சிறப்பு தன்மைகளை பார்க்கின்ற போது அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஆகவே பன்முகம் கொண்ட நம்முடைய பெரிய அண்ணா அவர்கள் சாதாரணமாக அல்ல. இங்கு ரேவதி மேடம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். என்னென்று சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு பிட்டிஷன் எழுதுவாரு, அவரை படிக்கிறதுக்கு எனக்கு நீண்ட நேரமாகும், நான் வந்து அது வந்து படிக்க முடியாத நேரத்தில் இருந்தது. நான் நான் கூட ஒரு கட்சியில இருந்து பிட்டிஷன் எழுதுவேன், புகார்கள் எழுதுவோம். என் நம்மளுடைய அண்ணா நகருடைய பி கே சேகர் கூட தெரியும். எழுதுகின்ற போது என்ன செய்வேன் என்று சொன்னால், கிருஷ்ணபரமேஸ்வரர் தெரு நம்பர் பதினேழு நீங்க குப்பையை கொட்டுற, அதை அகற்றுறீங்களா இல்லையா, இல்லை என்று சொன்னால் நான் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கடிதத்தை எழுதுவேன். அதை பார்ப்பான் ஜெய், அவனுக்கு தெரியும், அவன் எல்லாத்தையும் பார்த்தவன் ஜெய். இருந்தாலும் கூட அதை பார்த்து இவன் இவ்வளோ திமிரா எழுதி வச்சுக்கிறான்னு அதை கீச்சு போட்டுருவான். உடனே கீடா அப்படின்ட்டு. என்ன அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே நான் சொல்வது நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புகாரை எப்படி எழுதியிருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். நான் அதாவது ராஜதந்திரம் என்று சொல்லுவார்கள், சாணக்கிய தந்திரம் என்று சொல்லுவார்கள். ஆனா பெரிய அண்ணாவுடைய தந்திரம் என்பதே வேறு. அவர் எழுதுகின்ற புகார் கடிதத்துல பாத்தீங்கன்னா உடனே என்ன செய்வார்னாக்கா, அங்க இருக்கிற ஜேஇ வந்து சொல்லுவார்.